Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, மக்களை ஏமாற்றிட்டு அதில் பில்டப் நியாயம் விட்டுட்டு மக்களுக்காக நான் வந்து தியாகம் பண்ணுறேங்க, எல்லா மக்களுமே நான் வாங்கி கொடுக்குற மருந்துனால வந்து திருந்திட்டாங்க. அப்புறம் ஜப்பானில் எங்ககிட்டேருந்து மருந்து வாங்கிட்டாங்க, வெளிநாட்டிலேருந்து எங்ககிட்ட மருந்து வாங்கிட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா ஊர்லேருந்து மருந்து வாங்கிட்டு இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து இப்போ குடிகாரர்களே கிடையாது அப்படின்னு பொய்யும் பித்தலாட்டங்கள் நிறைந்த நம்ம இளவரசனை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். இன்றைக்கி தைப்பூச நாள். எல்லோரும் என்ன பண்ணியிருப்பாங்க, குளித்து காலையில் கோயிலுக்கு போயிருப்பாங்க. ஆனால் நம்ம இளவரசன் என்கிற பொய்காரனும் காயத்ரி அம்மையார் என்கிற பொய்காரியும் எங்கே இருப்பாங்கன்னா, ஒன்றா காயத்ரி அம்மையார் அவங்க அம்மா வீட்டில் உட்காந்துருப்பாங்க, கணவர் இங்கே உட்காந்துட்டு மக்களை ஏமாத்துறதுக்கு இன்றைக்கி யார் யாருக்கு மருந்து அனுப்பலாம் அப்படின்னு லிஸ்ட்டு போட்டிருப்பாங்க. காலையில் வீடியோ போட்டிருப்பார். நான் ஏன் வீடியோ போடலை? பொதுவாக காலையில் எழுந்திரிச்சா யூடியூப் ஸ்டுடியோ எவ்வளோ டாலர் வந்துக்குது, என்ன இது வந்துக்கு நான் பார்த்துட்ருப்பேன். ஆனால் எங்கள் வீடியோ எல்லாருக்கும் இப்போ தெரிஞ்சு போச்சு, நாங்கள் போடுறது பூரா பித்தலாட்டம் தான். பொய்யும் பேசினா எல்லோரும் பித்தலாட்டம் நினச்சிட்ருப்பாங்க. இனியும் நாம் வீடியோ போட்டு மக்களை ஏமாற்ற முடியாது. அப்போ அதுக்கு மேலே ஒரு படி மேலே போய் மக்களை ஏமாத்துறதுக்கு என்ன வழி நான் கண்டுபிடிக்கும்போது, நான் வந்து போதை போட்டு சுற்றிட்டு இருக்கும்போது என் மனைவி ஒரு மருந்து வாங்கி கொண்டு வந்து கொடுத்தா, நான் அது வந்து ஒரு 10 நாள் கூடி குடிச்சிருக்க மாட்டேன். நான் அது குடிக்கிறதுக்கு ஏகப்பட்ட ட்ராமா போட்டிருப்பேன். அது என்ன ட்ராமானா, நான் அந்த மருந்து குடிக்கலாமா வேண்டாமா, நிறைய பேர் அந்த மருந்து சாப்பிட்டா சாப்பிடாதீங்க, சைடு எஃபெக்ட் வரும், கை கால் முடங்கி போயிரு அப்படின்னு சொன்னாங்க. ஆல்ரெடி நானே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த மருந்து சாப்பிட வேண்டாம், நான் இந்த மருந்து குடிக்கலிங்க. அப்போ இந்த மருந்து நான் ஒரு 10 நாள் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் இந்த போதை போட்டான்னு பார்த்தா அதுதான் எங்கள் சப்ஸ்கிரைபருக்குமே முட்டாள் மக்களுக்கும் தெரியாது. ஆனால் எனக்கு மட்டும்தான் தெரியும், இந்த மருந்து சாப்பிட்டு பல டைம் போதை போட்டிருப்பேன். அது வந்து அந்த மக்களுக்கு, முட்டாள் மக்களுக்கு சுத்தமாக சுய அறிவு, பொது அறிவு எதுவுமே கிடையாது. என்ன காரணம்னா, பொதுவாக ஒரு குடி நிறுத்தோன்னா அவங்களோட மனக்கடுப்பாட்டு இருந்தால் மட்டும்தான் முடியும். இது வந்து என்னமோ ஃபாரின்லேருந்து எக்ஸ்போர்ட் பண்ண மருந்தெல்லாம் கிடையாது, சாதாரண ஒரு சித்த மருத்துவ மருந்து. அந்த டாக்டரு இந்த பொய்காரனை நம்பி எப்படி இந்த மருந்து கொடுக்குறான்னு தெரியல. காலையில் போட்டிருப்பார். இப்போ வந்து சரியாகவே வீடியோ போட முடியலைங்க. ஏன்னா மக்களை ஏமாற்றிட்டு இதில் வந்து லட்சக்கணக்கான வருமானம் நானும் என் மனைவி கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறோம். சாதாரண ஒரு ஆட்டோ தொழிலாளர்கிட்டே 2300 ரூபா 2400 ரூபாய்க்கு மருந்து விற்றுருக்காருன்னா, கொஞ்சம் ஏமாளியாக இருந்தால் 2500 3000. பல பேர் என்னோடய சேனலுக்கு கமெண்ட் பண்ணால் தான் அதோட உண்மை தெரியும். ஆனால் இந்த மருந்தோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 1000 ரூபா தான். அந்த 1000 ரூபா மருந்தை 2500 3000 ரூபாய்க்கு கூவி கூவி எந்த ஒரு மூலதனம் இல்லாமல், ஒரு ஜிஎஸ்டி இல்லாமல், ஒரு ஆஃபீஸ் வாடகை இல்லாமல், ஒரு கடை வாடகை இல்லாமல் நான் வந்து மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிறேன். அந்த மக்களும் முட்டாள்கள், ஒன்றா நம்பர் முட்டாள்கள் தான். என்ன காரணம்னா, அந்த முட்டாள்கள் இருக்கிற வரைக்கும் எங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. என்ன காரணம்னா, எதை சொன்னாலும் மருந்து வாங்கிடுறாரு. அப்புறம் நான் நேற்று ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒரு படி மேலே போய் நான் ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கிறேன், இப்போ படிப்படியாக குறைச்சிட்டு பச்சை பொய் வீசியிருப்பார். இவர் தண்ணி ட்ரிங்க்ஸ் அடிக்கிறது நிறுத்தலை, ஸ்மோக் பண்ணுறது நிறுத்தலை. அப்போ அந்த ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு இந்த மருந்து ஒரு 15 பேக்கெட் கொடுத்தா ஸ்மோக்கிங்கே வராதாமா. இது எந்த டாக்டர் சொன்னான்னு தெரியல. அந்த டாக்டருக்கு நான் பார்க்கணுன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்தியாவிலே ஸ்மோக்கிங் நிறுத்துறதுக்கு ஒரு மருந்தே கண்டுபிடிக்க கிடையாது. பச்சை பொய், பச்சை நாளுக்கு நாள் பொய்யும் பித்தலாட்டும் நிறைந்தவர் தான் நம்ம இளவரசன் என்கிற போதையரசன், பொய்க்காரன், பொய்காரி காயத்ரி அம்மையார். அது குடந்தை. பொதுவாக கணவர் தப்பு பண்ணால் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுங்க, இந்த மக்களையெல்லாம் ஏமாத்துனா அந்த பாவம் நம்மளை சும்மா விடாது அப்படிம்பாங்க. இன்றைக்கி ஒரு தைப்பூச நாளை ஒரு குளிக்காமல் உட்காந்துட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு வீடியோ போட்டு, என்ன வீடியோ போனால் ஏன் வீடியோ போடல? இவர் என்ன பெரிய தொழிலதிபரா? இவர் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலைக்கு போகிற கஷ்டப்படுற உழைப்பாளியா? ஏன் வீடியோ போடலினா டெய்லி மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிறா, இருக்கிற நல்ல வருமானம் வருது, அப்புறம் அதனால தான் வீடியோ போடல. அது ஓப்பனாக சொல்லிட்டு போயிட வேண்டியதானே. அது கூட யாருன்னு பார்த்தா காயத்ரி அம்மையார். அந்த மாதிரி ஒரு பொய்கறி நீ எங்கேயுமே பார்க்க முடியாது. சண்டை பிடிப்பாங்களாமா, அடுத்த நாள் வந்து தங்க மயிலே தகர மயிலேன்னு. நான் அவங்க சப்ஸ்கிரைபருக்குமே அவங்கள பார்க்குற வீடியோக்கிற சந்தாதாரர்களுக்கு ஒன்றே ஒன்று கேட்குறேன், நீங்கள் இதோ வேற ஒரு ஆளோ இந்த மாதிரி மருந்து வச்சு ஏமாற்றிட்டு இருந்தால் நீங்கள் யூடியூப்பில் என்னென்ன கமெண்ட் பண்ணுவீங்க, ஏது கமெண்ட் பண்ணுவீங்க? இந்த ஆள் இத்தனை பேக்கெட் சேல்ஸ் பண்ணி மருந்தை வந்து விற்பனை பண்ணுறானே, ஒரு டைமாவது உங்களுக்கு திராணி இருந்தால், ஆனால் நீங்கள் என்ன விலை, எவ்வளோ விலை, அந்த ஹாஸ்பிட்டல் முன்னாடி நின்று வீடியோ போட சொல்லுங்கன்ட்டு உங்களுக்கு திராணி இருந்தால் உங்களால் கேட்க முடியுமா? கண்டிப்பாக நீங்கள் கேட்க மாட்டீங்க. இளவரசன் பேசுகிறது பொய்ன்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் எந்த சப்ஸ்கிரைபருமே இவரை வந்து கேள்வி கேட்கலினா அப்போ என்ன அர்த்தம்? உங்களை மாதிரி முட்டாள் இருக்கிற வரைக்கும் இவரை மாதிரி பல பேர் வருவாங்க. ஆனால் எந்த ஒரு யூடியூபருமே இந்த மாதிரி கொள்ளையடிக்க மாட்டாங்க. மக்கள்கிட்ட பொழைக்கிறதுக்கு 1000 வழி இருக்குது, உழைக்கிறதுக்கும் 1000 வழி இருக்குது, கஷ்டப்பட்டு உழைக்கிறதுக்கு 1000 வழி இருக்குதுங்க, பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு 1000 வழி இருக்குது. ஆனால் மக்களை ஏமாத்துறதுக்கு பல வழி இருக்குது. அந்த வழி தான் நம்ம இளவரசன் என்கிற பொய்யரசனும் காயத்ரி அம்மா என்கிற பொய்காரியும் தேர்ந்தெடுத்துருக்காங்க. கணவர் என்னமோ கஷ்டப்பட்டு உழைச்சி அதில் வந்து வந்து நகை எடுத்து கொடுக்க மாதிரி அந்த அம்மா பெருமை நாயம் பேசியிருப்பாங்க. அப்புறம் என்னம்பாங்க, எங்களால் பல குடும்பம் நல்லா இருக்குது, எந்த குடும்பம் நல்லா இருக்குன்னு அவங்கள சொல்ல சொல்லுங்கள். அந்த குடும்பத்தை ஒரு வீடியோ போட சொல்லுங்கள். இந்த மருந்து இத்தனை ரூபாய்க்கு தான் வாங்கினேன், என் கணவர் குடிக்கிறதே இல்லை, என் கணவரை வந்து பேட்டி கொடுக்க சொல்லுங்கள்.
கணவன் மனைவி மாறி மாறி பச்சை பொய், மக்களை ஏமாத்துறதுக்கு நாளுக்கு நாள் என்ன வழியா? அந்த மக்கள் முட்டாளாக இருக்கிற வரைக்கும் அவங்கள ஒன்றுமே பண்ண முடியாது. என்ன காரணம்னா, இந்த மாதிரி முட்டாள் மக்கள் இருக்கிற வரைக்கும் அவங்க திருந்த இவரை வந்து கையிலே பிடிக்க முடியாது. ஒரு மருந்தை, குடியிருக்க மருந்தை, ஒரு 1000 ரூபா மருந்தை ஒரு 1100, ஒரு 1200 விற்றா பரவாயில்லைங்க. ஒரு 2300, பாவப்பட்ட ஆட்டோ தொழிலாளருக்கு 2300னா நீ எத்தனை பேர் வந்து ஏழைகிட்டே இந்த மாதிரி மருந்து சேல்ஸ் பண்ணியிருக்கிறத யார் கண்டாங்க? ஏன்னா இன்றைக்கி இந்த மருந்து வாங்குறவங்களாம் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கஷ்டப்பட்டு உழைச்சி அதில் வருமானம் எடுத்தால் நம்ம வீட்டில் ஒருத்தர் குடிச்சிட்டு இருக்கிறாரு, அந்த நம்பிக்கையில் வாங்குறாரு. ஆனால் அவங்கக்கிட்டேயே 1000, 2000, 3000ன்ட்டு, ஆயிரமெல்லாம் கிடையாது, 3000, 2500ன்னு சொல்லிட்டு இப்படி கொள்ளையடிச்சிட்டு முருகன் கோயில் இல்லைங்க, பெருமாள் கோயிலுக்கு போனாலுமே பாவம் தான் சரி, புண்ணியம் கிடைக்காது. அந்த முருகன் இந்த ஆளை சும்மா விட மாட்டார். ஏன்னா மக்களை கொள்ளையடிக்கிற எவனும் நல்லா வாழ்ந்தது உருப்பட்டதாக சரித்திரம் கிடையாது. ஏன் வீடியோ போட முடியலன்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறாரு. ஏன்னா இவர் பெரிய தொழில் பேர். வாட்ஸ்அப் திறந்தா ஏகப்பட்ட கால் வருதாமா. ஏன்னா இவர் வந்து இப்போ மக்கள் தியாகி, இல்லை எம்எல்ஏ, இல்லை எம்பி, ஏதாச்சும் ஒரு சட்டமன்ற தொகுதியில் எம்எல்ஏ போய் நின்று ஜெயிக்க சொல்லுங்கள். அந்த மக்கள் வந்து நின்று ஜெயிக்க வச்சுருவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இளவரசன் மாதிரி ஒரு பொய்காரனையுமே, காயத்ரி மாதிரி ஒரு பொய்காரியுமே நீங்கள் எந்த யூடியூப்லையும் நீங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா மக்களை ஏமாற்றினா அவன் நல்லா இருந்தது சரித்திரமே கிடையாது. இவங்க அம்மா ஒரு அரசு வேலைக்கு போயிட்டுருக்கிற, இப்போ ஒரு அதிகாரின்னு சொல்லலாம். அவங்க அம்மாவுக்கு நல்லாவே தெரியும் இளவரசன் பேசுறது பொய்ன்னு தெரியும். ஆனால் அவங்க அம்மா இதை பற்றி எந்த இடத்துலையுமே சொல்லாது. ஏன்னா அவங்க அம்மா ஊருக்கு உபதேசம் பண்ணும், அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணும். ஆனால் பையன் இத்தனை பேத்துக்கிட்ட ஏமாற்றி சம்பாதிச்சிட்டு இருக்கிறா. அது எந்த இடத்துலையும் உபதேசம் பண்ணாது. ஆனால் தயவு செய்து இளவரசங்கிட்ட யாரும் மருந்து வாங்கி ஏமாதீர்கள். அந்த மருந்துனால ஒரு யூஸும் இல்லை. அந்த மருந்து வாங்கணுன்னா நீங்கள் வந்து சத்தியமங்கலம் போங்க, அனு ஹாஸ்பிட்டல் இருக்குதுங்க. அந்த டாக்டர்கிட்ட நாலு கேள்வி கேளுங்க. உங்கள்கிட்ட மருந்து வாங்கிட்டு வந்து 2000, 2500 விற்றுட்டுருக்குறாங்க, உங்கள்கிட்ட மட்டும் எப்படி 1000 ரூபா அப்படின்னு சொல்லி தாராளமாக கேளுங்க. இளவரசனிடம் தயவு செய்து யாரும் மருந்து வாங்கி உங்கள் பணத்தை ஏமாறாதீர்கள். உங்கள் பணத்தை நஷ்டப்படுத்தாதீங்க. அந்த 1000 ரூபா வச்சா அரிசியோ பருப்போ மளிகை சாமான் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி சோம்பேறியை லட்சாதிபதி ஆக்காதீங்க. இவனை மாதிரி பொய்க்காரனை நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.